நாமக்கல்லிருந்து வந்திருக்கும் அதாவது சர்மா, அதாவது சுரேஷ் சர்மா ஐயா அவங்க ஜோதிட கருத்துக்களை ஆன்மீக வழியில் அவங்க ஐயா பேசிகிட்டு இருக்காங்க. நல்லாவே இது எனக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய ஒரு சில ஆன்மீக கருத்துக்களை பதிவு பண்ணும்படி கேட்டுக்கிறேன். ஜோதிட கருத்துக்கள் வந்து நிறைய ஆங்கிலம் இருக்குது. ஆனால் இப்போ ஐயா பேசும்போது பாருங்கள், அவர் ஒரு அற்புதமான விஷயத்தில் பேசுகிறாரு. அது இப்போ ஒரு சில யூடியூப்பில் தான் நான் பார்த்துருக்குறேன் அவரை. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நிறையா விஷயத்தில் ஒரு சங்கத்திலே நல்லா பயணிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிட்டாங்க. இப்போ மீண்டும் அந்த ஜோதிடத்துக்குள்ளே வந்திருக்காங்க. அது மிக அற்புதமாக ஒரு விஷயம், பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நான் சொல்வேன். ஆனால் இப்போ அதாவது இதை மாதிரி விளக்கம் கொடுக்குறவங்க யார் கொடுப்பாங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் ஆழ்ந்தவங்க, ஊர்னவங்க, அதை பற்றி நேசிப்பு இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். அந்த அடிப்படையில் ஐயா அவங்க பேச வராங்க. அந்த அகத்திய ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
அன்பிற்கும் தகைசால் ஜோதிடத்தின் நற்குணத்தை, நட்சத்திர குணங்களை உங்களுடைய ஆக்கப்பூர்வமான வாக்கினிலே அனைவருக்கும் நல்லதைச் சொல்லி நல்வழிகாட்டக்கூடிய தெய்வஜர்களே, சபையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்திய நமஸ்காரங்கள். தெய்வஜர் என்ற ஒரு அற்புதமான சொல் கலைச்சொல் மாத்திரம் அல்ல. ஒரு கலைஞனை இதைவிட ஒரு கௌரவமாக கௌரவப்படுத்துவதற்கு தமிழில் வார்த்தை இல்லை. ஜோதிட கலைஞனை தெய்வத்தினுடைய ஆக்ஞையை பெற்று அவனுடைய கர்மாவை எடுத்து தான் தெய்வஜன். ஐயா ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னால் கேபி பத்ததியை அலசி ஆராய்ஞ்சார். அந்த நட்சத்திரத்தினுடைய உபநட்சத்திரம், அந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப உபநட்சத்திரங்களுடைய சாரங்களை வைத்து அந்த கிரகங்கள் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய நிகழ்வுகளை, அம்சங்களை, பாக்கியங்களை கொடுப்பினையாக கொடுக்கிறது என்பது இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததினுடைய சாராம்சம். நமது வேத ஜோதிடத்திலே இல்லாதது ஒன்றுமே கிடையாது. வேத JOTHIDAM பராசர மகரிஷி அனைத்து விஷயத்தையும் அதிலேயே கொடுத்து விட்டார்.
அவை பிரபஞ்சத்திலே யாராவது ஒருவர் அவருக்கு பிரபஞ்சம் அனுமதி கொடுத்து அதை நுணுக்கமாக ஆய்வு செய்து அவர்களுடைய காலத்திலே அதை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அப்படி பல ஜோதிட முறைகளெல்லாம் இன்று வந்துவிட்டது. ஆனால் என்னுடைய பிருகுநந்தி நாடிதான் உயர்த்தி, நான் சந்திர நாடியிலே பலன் சொல்கிறேன், நான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியிலே பலன் சொல்கிறேன். இப்பொழுது அதைவிட அட்வான்ஸ் லெவல் உயர்கணித சார JOTHIDAM, இன்றைக்கு பிரஷ்ன நாடிதம், ஜாமக்கோள் பிரஷ்னம், எத்தனை விஷயம் வந்துட்டாலும் நீங்கள் யாருக்கு பலன் சொல்ல போகிறீங்க? ஜாதகருக்கு பலன் சொல்ல போகிறீங்க. அப்போது இதை இந்த யூடியூப் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வைத்தியம் எப்படி வைத்தியனிடத்தில் செய்து கொள்ள வேண்டுமோ அதுபோல்தான் ஜோதிஷமும் நன்கு ஆய்ந்து தெளிந்து சோதனை செய்து உனக்கு இது சரி என்று சொல்லக்கூடியவன் எவனோ அந்த தெய்வஜனை நாடித்தான் நீ அந்த ஜோதிடத்தை பலனை கேட்க வேண்டும். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திர சாரம், இந்த வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சு அதி அற்புதமாக திருவாதிரை திருநாள் வரப்போகிறது. திருவாதிரை என்கின்ற நட்சத்திரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். காலபுருஷனுடைய தத்துவத்திலே மூன்றாம் பாவத்தை தொடக்கூடிய அற்புதமான காமத்ரேகாணத்திலே ராகுவனுடைய நட்சத்திரம். திரு உத்திரகோஷை என்ற அற்புதமான க்ஷேத்திரம் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கிறது. அங்கே மரகத நடராஜ மூர்த்திக்கு திருவாதிரையிலே வெகு அற்புதமாக அபிஷேகங்களெல்லாம் நடக்கும். சிதம்பரத்திலே நடக்கும். பஞ்ச ஆரண்ய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடிய நடராஜ க்ஷேத்திரங்களிலே எல்லாம் இந்த திருவாதிரைக்கு அற்புதமான விசேஷ வைபவங்கள் எல்லாம் உண்டு. அந்த நட்சத்திரத்தினுடைய தேவதை ருத்ரன். ராகுவினுடைய சாரம் ஆதிபத்தியம், புதனுடைய வீடு, காலபுருஷனுக்கு மூன்றாம் பாவம். எங்க கொடுத்துட்டான் பாருங்க ராகுவுக்கு எவ்வளோ ஒரு பவர். அந்த ராகுனுடைய பவர் காமத்ரேகாணத்திலே கொடுத்துட்டு உத்திரம் என்றால் பலன், கேட்ட கேள்விக்கு பலன். கோஷம் என்று சொன்னால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. சிவபெருமான் பார்வதிக்கு பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டியிலே ஒரு ஆத்மா படக்கூடிய அவஸ்தைகளிலே அவன் அனுபவிக்கக்கூடிய இன்பத்தையும் துன்பத்தையும் எங்கே ரகசியமாக வைத்திருக்கிறேன் என்று உரைத்த இடம் உத்திரகோஷமங்கை. ஆகதான் உமாவுடைய அந்த பார்வத்தினுடைய அம்சம், இந்த தேவியினுடைய அம்சம் இல்லாமல் ஒருவருடைய மூன்றாம் பாவத்தையும் ஒருவருடைய ஏழாம் பாவத்தையும் 11ஆம் பாவத்தையும் எளிதிலே ஒருவர் ஆய்ந்து பலன் இன்னவென்று அறிந்து சொல்ல இயலாது. அந்த 3 7 11ங்கிற அந்த காம திரேகாணம் அவனுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் அடிப்படையாகி விடுகிறது, சுகத்திற்கும் அடிப்படையாகி விடுகிறது. பூர்வ புண்ணியத்திலே அப்பா தாத்தா முத்தாத்தா அத்தனை பேரும் சேர்த்து வச்ச சொத்துக்கும் நாஸ்தி பண்றதுக்கும் அடிப்படையாகிறது, விருத்தி பண்றதுக்கும் அடிப்படையாகிறது. அப்படிப்பட்ட அந்த 3 7 11 ஸ்தானங்கள் காலபுருஷ தத்துவத்தில் மூணாம் பாவத்திலையும் ராகுவனுடைய நட்சத்திரம் திருவாதிரை, ஏழாம் பாவத்திலேயும் ராகுவனுடைய நட்சத்திரம் சுவாதி, 11ஆம் பாவத்திலேயும் கும்பம் என்று சொல்லக்கூடிய ராசி மண்டலத்திலே ராகுவனுடைய நட்சத்திரம் சதயத்தை வச்சுட்டார். வரக்கூடிய அடுத்த ஒரு 2 மாசத்துல நீங்களாம் ரொம்ப தயாராக இருக்கணும். நமக்கெல்லாம் ரொம்ப வேலை இருக்குது. என்னன்னா, ஐயா பகவான் ராகு அகண்ட வாய் கொண்டு மெல்ல அப்படியே கீழே இறங்க போறார். மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் இந்த கும்பத்திலே இருந்து மீனத்திற்கு போக போகிறார். வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள், 3 கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அழகாக இந்த நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு குரு இந்த காமத்திரைக்காணத்துக்கு போக போறார். இத்தனை வருஷம் நீங்க நல்லா பாருங்க, விருச்சிகம் முதற்கொண்டு குருவனுடைய காலச்சக்கர பயிற்சியில விருச்சிகம் தொட்டு குருவனுடைய பயிற்சி விருச்சிகம் மகரம் தனுஷு மகர கும்பம் மீனம் மேஷம் வரைக்கும் குருவனுடைய பயிற்சி அவ்வளோ ஸ்லாக்கியமா இல்லை உலகத்திலே. காரணம், ராகு எதிர்கொண்டு வந்தான். ராகு அப்படியே பார்வையோட வந்தார், அப்படியே சனியோட சேர்ந்தார் குரு. எகைன் ரிவர்ஸ் வந்தார், திரும்ப ராகுவை தொட்டார், ராகுவோட இணைந்தார். ராகுவை விட்டு கடந்து இப்பதான் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருக்கார் குரு பகவான். அடுத்து மிதுனத்துக்கு போறப்போ the control the planet Jupiter to Rahu. மிதுனத்தில் உட்கார்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக கும்பத்திலே அமரக்கூடிய ராகுவை பார்க்கக்கூடிய காலம் வரக்கூடிய காலம் ஜோதிடர்களுக்கும் JOTHIDAM பார்த்து பார்த்து பலனே இல்லை, எனக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்குது, நல்ல காலம் பிறக்காதான்னு நினைக்கிற 12 ராசிக்காரர்களுக்கும் மிக பொன்னான காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அப்போ நீங்கள் எல்லாமே ஒரு ரெடி ரோக்னர் சார்ட் போட்டு வச்சுக்கணும். வீட்டில் என்ன பண்ணணும், ஒரு லாங் சைஸ் பேப்பர் எடுத்து போட்டு 12 ராசி கட்டத்தையும் போட்டு 12 ராசிக்குண்டான அம்சத்தில் 27 நட்சத்திரங்களையும் போட்டு குரு இருக்கக்கூடிய மிதுன ராசியும் கோச்சாரத்திலே ராகு வரக்கூடிய கும்ப ராசியும் போட்டுட்டு சனி வருட கிரகத்தையும் போட்டுட்டு நீங்கள் 12 ராசிக்கு ஜஸ்ட் ஒரு 10 10 நிமிஷம் ஒவ்வொரு நாள், நாளைக்கு மிருகசீரிஷம்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தன்னைக்கு சந்திரன் அங்கே வச்சு அப்படியே இப்படி ஒரு ரவுண்ட் பாருங்க. இப்படி 27 நட்சத்திரம் ஒரு மாதம் அழகாக ஜம்முன்னு அதை அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும். அதற்கடுத்து உங்களை நாடி வருவார்கள் மக்கள். ஐயா, இந்த பயிற்சி எனக்கு எப்படி இருக்கு, இந்த காலம் எனக்கு திருமண தடங்கள் இத்தனை நாள் இருந்திருக்கே, திருமணம் நடக்குமா நடக்காதா, எனக்கு திருமணமாகி வாழ்வியல் பிரச்சனைகள் இருக்கு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு விவகாரங்கள் இருக்கு, விவாகரத்து நடக்குமா நடக்காதா, நம்மளுடைய வாழ்க்கை சூழல்ல இதற்கு முன்னால் பேசுகிறப்போ அக்கா சொன்னாங்க, நட்சத்திர பாத சாரமும் வார திதிகள் தியாஜ்யங்கள்லையும் குழந்தைகள் பிறந்தால் 8 8 காலங்களாக 4 பாதங்களுக்கு 32 வயது வரைக்கும் அவர்களுக்கு சிரமம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 32 காலங்களுக்குள்ளாரையே வாழ்க்கையினுடைய விஷயங்கள்லாம் ஏற்பட்டு போயிடுது. என்னன்னா வித்யா பிரதிபந்தகம், வேதம் சொல்றது படிக்கக்கூடிய கல்வியிலே அவனுக்கு தடங்கல் அல்லது படித்த படிப்பினாலே வேலை கிடைக்காமல் போதல், படித்த படிப்புக்கான அங்கீகாரம் இல்லாத போதல், இதுக்காக நம்மளை தேடி வருவார். அடுத்தது ஜீவன பிரதிபந்தகம். உத்தியோகம் வேலை கிடைச்சிருச்சு, ஆனால் வேலை கிடைச்ச வேலை திருப்தி இல்லை, சம்பளம் பத்தலை, அபிவிருத்தி ஆகுமா ஆகாதா, இல்லை வேற இடம் மாறலாமா மாற முடியாதா, நேரங்காலம் எப்படி இருக்கு. அடுத்தது விவாக பிரதிபந்தகம். திருமணத்துக்கான முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் சார், 2 வருஷமா 3 வருஷமா 4 வருஷமா அமையவே மாட்டேங்கிறது. இப்போ கோச்சாரம் நமக்கு எப்படி இருக்கு? அதுக்கு அடுத்தது ஜீவன பிரதிபந்தகத்துக்கு அடுத்தது புத்திர பிரதிபந்தகம். எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, தொழில் நல்லா இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த 4 கேள்விகளுக்காக அடிப்படையாக ஒரு பாமர மக்கள் யாரா இருந்தாலும் சரி நம்மை தேடி வரணும். கைவத்தியம் கை குதவாது. நம்மளே ஜோஷராக இருந்தாலும், எங்கள் அப்பா சொல்லுவார், மிகப்பெரிய ஜோதிடர், ஆனால் அவருடைய ஜாதகத்தை என்ன ஜாதக ராஜபாவ யோக இருவாட்சி சிஜி ராஜன் 1960 பிரஷ்னம், அதில் பாயிண்ட் பாயிண்டாக போட்டிருப்பாங்க. பர்வதாம்சத்தில் இருக்கா கிரகங்கள், கோபுராம்சத்தில் இருக்கா, அக்ஷவேதாம்சத்தில் இருக்கான்னு அதில் நோட் பண்ணி வைப்பாரே தவிர்த்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதகத்துக்கு அவர் வாயால் பலன் உரைக்க மாட்டார். ஏன்னா நாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உனக்கு ராகு சரியில்லை, கேது சரியில்லை, உனக்கு இந்த தசாபுக்தி சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அதுவே நம்மை போன்ற ஜோதிடர்களை நாடி, ஐயா நம்ம குழந்தைக்கு எப்படி இருக்கு, நமக்கு எப்படி இருக்கு, நாம் கேட்கணும். தாம்பூல தட்சணையை கொடுத்து கேட்கணும். ஏன் இந்த தாம்பூல தட்சணை? வெத்தலை பார்க்கு இல்லாமல் இந்த தாம்பூலங்கிறது 3ஆம் பாவம்.
இந்த தாம்பூலங்கிறது மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவம் வந்து அவன் வந்த கேட்ட கேள்விக்கு அவனுக்கு வெற்றி, நம்ம வாக்கு சித்தி, நமக்கு அவனாலே நல்ல விதமான பணம், புகழ், பொருளாதார மேன்மை. அவன்தான் நமக்கு மீடியா. வெளியில் போயிட்டு ஐயா கிட்ட போனேன், கணிச்சு சொன்னார், இது நடக்கும்னு சொன்னார், நடந்துருச்சு, இது இப்படி நடக்கும்னு சொன்னார், நல்லது. இப்போ ஐயா எப்படி ஜெயவேல் ஐயா வந்து அழகாக வந்து மக்கள் வந்து அவர்களை நாடி வருகிறார்களோ, வாக்கு சித்தி, விளம்பரம், இந்த ரெண்டுமே அந்த மூணாம் பாவத்துக்கு அவர்களுக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த அம்சத்தில் தான் பார்க்கணும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அப்படி நம்மளை நாடி வரக்கூடியவர்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களெல்லாம் இந்த பிரச்சனைகள் நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு நம்மளை தேடி வந்து இதற்கு விமோச்சனம் வருமா, எப்போ நடக்கும் சம்பவம், எப்பொழுது கால நிர்ணயம், இதுக்கெல்லாம் ஸ்புடசூத்திரம்னு இருக்குது. ஜெய்மினி சூத்திரத்தில் விவாக காலம், புத்திர பிரதிபந்தகம்னா புத்திர பிரதிபந்தகம் நிவர்த்தி பண்ணக்கூடிய பாகை எங்கே விழறது, இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. நேரம் கருதி சாஸ்திரமாக சொல்கிறேன். நமக்கு ஒருத்தர் ஜாதகர் கொண்டு வந்து கொடுத்துட்டார், ஐயா அவர் கேள்வி கேட்கலை, அவர் எதற்காக வந்திருக்கார்னு ஊகிக்கிறதுக்கெல்லாம் சந்திரன் நாடி இருக்குது. ஆனால் அவருடைய காரியம் எதை நினைத்து கேள்வி கேட்கிறாரோ அல்லது கேட்கப் போகிறாரோ அதை நாம் சொல்ல போகிறோமோ அவருக்கு அது ஜெயிக்குமா, பலன் வந்து ப்ளஸ்ஸா மைனஸான்னு பார்க்கறதுக்கு சூரிய நாடி, சூரியனுடைய கதி, அவருடைய ஜென்ம சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து துலா ராசியில் பிறந்திருக்கார், அவருக்கு சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்காருன்னா அவருடைய ராசிக்கு கோணத்திலே அமர்ந்த சூரியன் ஜனன காலத்திலே. ஆனால் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கிறப்போ இன்னைக்கு சூரியன் எங்கே இருக்கார்? தனுஷு மாசத்துல. அப்போ தனுர் சூரியன். அப்போ இன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய துலா ராசிக்கு 3இல் சூரியன். அப்போது கோச்சாரத்திலே சூரியனுடைய கதி 3, 6 மற்றும் 8, 11 இவையெல்லாம் அற்புதமான பலனை கூட்டுவிக்கக்கூடிய பலன்களாக இருக்குமா. அப்போ இந்த சூரிய கதி அவனுக்கு முதல்ல, அதற்கு அடுத்தது அவனுடைய 10ஆம் பாவத்தினுடைய நிலை. 10ஆம் பாவம், அந்த தசம பாவத்திலே கிரகம் இருக்கலாம், சுத்தமாக இருக்கலாம், 10ஐ ஒரு கிரகம் பார்த்திருக்கலாம், ஜனன காலத்தை வைத்து சொல்கிறேன். அந்த 10ஆம் பாவாதிபதி 10இல் நின்ற கிரகம் அல்லது 10ஐ பார்த்த கிரகம், இந்த கிரகம் அவன் ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஜாதகர் கொண்டு வந்துட்டோம், நம்ம அந்த ஜாதகத்தெல்லாம் பார்க்குறோம், அடிப்படையெல்லாம் பார்த்து தேர்வு பண்ணதுக்கப்புறம் அவர்களுடைய திதிவார், நட்சத்திர யோகம், தசாபுக்தி, அந்தரம் எல்லாம் பார்த்து வச்சுட்டு அவருக்கு பலன் சொல்றதற்கு முந்தி அந்த ஜாதகருடைய 10ஆம் பாவம் எப்படி இருக்கு, அந்த 10ஆம் பாவாதிபதி யார், அந்த 10ஆம் பாவத்தை நின்ற கிரகம் யாரு, பார்த்த கிரகம் யாரு, இந்த 4 பாவம் அந்த தசம பாவத்துக்கு எடுத்துண்டு அவர்கள் இன்றைக்கு கோச்சாரத்திலே எப்படி இருக்காங்க, ஜென்ரலா கோச்சாரத்தில் எப்படி இருக்காங்க, இது நைச்சர்க்கிக பலமாக இன்றைக்கு அவர்கள் ஆட்சியாக இருக்கிறார்களா, உச்சமாக இருக்கிறார்களா, நீச்சமாக இருக்கிறார்களா, அவர்கள் பாப கிரகத்தோடு சம்பந்தமாயிருக்கா, சுபகிரக பார்வை பெற்றிருக்கா, இது பேஸ். அடுத்தது அவர்களுடைய சந்திர ராசிக்கும் சூரிய கதிக்கும் அந்த 10ஆம் பாவாதிபதி 10இல் நின்ற கிரகம், 10ஐ பார்த்த கிரகம் எப்படி இருக்கு, கேந்திரமா கோணமா, இந்த பாவத்தில் இருந்துட்டா நதோ கேந்திர கோணே தனஸ்தேச்சா பாலாவதி ஜனாயாம் தசம பாவேனச்சா பிரஷ்னராஜ விசேஷதா. அவன் கேள்வி கேட்டவன் வந்த நேரத்திலே அவனுடைய ஜனன காலத்தினுடைய 10ஆம் அதிபதி 10இல் நின்ற கிரகம், 10ஐ பார்த்த கிரகம், 4 7 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திர கோணங்களோடையோ அல்லது தனஸ்தானங்கிற 2ஆம் பாவத்தோடையோ 11ன்னு சொல்லக்கூடிய சுப ஏகாதச ஸ்தானத்தையோடையோ ஜனன காலத்தினுடைய 10ஆம் அதிபதி 10இல் நின்ற கிரகம், 10ஐ பார்த்த கிரகம் கோச்சாரத்திலே ஜாதகனுடைய சந்திர ராசிக்கோ சூரிய கதிக்கோ நின்றால் அவன் எண்ணி வந்த காரியம் பலிதமாகும் என்று சொல்லு. அவர்கள் எதை வேணாலும் கேட்கலாம். ஐயா அண்ணன் தம்பிக்குள்ளார வம்பு தகராறு, வரப்பு தகராறு, பிரச்சனை போயிட்டே இருக்கு, இன்னும் தீந்த பாடில்லை, ஐயா உனக்கு காரியம் ஜெயமாயிடும், ஜெயிச்சிரும். அந்த 10ஆம் பாவாதிபதி, இதைத்தான் ஜாமக்கோள்ல சிந்தனை என்று சொல்கிறோம். இதைத்தான் ஜாமக்கோள்ல சிந்தனை. இப்படி சொன்னா மக்களுக்கு எளிதில் போய் சேர்ந்துரும். புரிகிறதா? அப்ப நீ என்ன வந்த உன்னுடைய எண்ணம் எதுவோ அது காரிய பலிதமாகுமா ஆகாதா? உன்னை நாடி வர்றதுக்கு அதுக்காக தான் ஜோசியர் சொல்லிட்டார். இந்த கோயிலுக்கு போக சொன்னார், நான் தீபம் போட்டேன், அர்ச்சனை பண்ணேன், அபிஷேகம் பண்ணேன், யாகம் பண்ணேன், தானம் பண்ணேன், தர்மம் பண்ணேன், எனக்கு அந்த காரியம் ஜெயமாச்சு. இதுக்கு அடுத்து தான் பரிகாரம். அதிலே சிற்சில இடர்பாடுகள் இருந்தால் உங்களால் ஊகிக்க முடியும். அவர்கள் பாபர் பார்வை பெற்றிருக்கார்களோ, பலமாக இருந்தும் பாபரோடு சேர்ந்திருந்தாலோ, நீங்கள் அதற்கு யுக்தி ஸ்ருதி அனுபவத்திலே தக்க கோவில் வழிபாடுகளோ தான தர்மங்களோ நீங்கள் சொன்னீங்கன்னா அவனுக்கு அது சக்சஸ் ஆயிடும் என்று சொல்லி, இந்த காலம் பொன்னான நேரம், இந்த பொன்னான நேரத்திலே இந்த ஒரு சிறிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த அத்தனை பேருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அகஸ்தியர் ஜோதிட வித்யாலயம் அகஸ்திய மகர்ஷி அகத்தி ஜடராக்னி, முருகனே அக்னி. அந்த முருகன் வந்து தனக்கென ஒரு நாடு, தனக்கென ஒரு மக்கள், தனக்கென ஒரு கூட்டம் என்று வளர்த்த ஸ்தானம் இந்த அருமை தமிழ்நாடு. வடமொழியிலே இருக்கக்கூடிய வேதத்தினுடைய ரகசியங்களை பூரா முருகன் எம்பெருமான் அகத்தியருக்கு சொல்ல, அகத்தியர் வழியாக சித்தர்கள் வந்து தமிழிலே 1000 வைத்தியங்கள், 1000 சாஸ்திரங்கள், அருமையான ஜோதிடத்தையும் அழகு புகழ் தமிழிலே தந்த நாடு நம் நாடு. அப்படிப்பட்ட இந்த அகத்தியர் ஜோதிட சபையிலே மீண்டும் உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து, வருகின்ற பெயர்ச்சிகளிலே உங்களை நாடி வருவோர் அத்தனை பேருக்கும் அவனுடைய 10ஆம் ஆதிபதியினுடைய நிலையும், 10ஐ பார்த்த கிரகத்தினுடைய நிலையும், 10இல் நின்ற கிரகத்தினுடைய நிலையும் அறிந்து அவன் எண்ணத்தை அறிந்து கதி சூரியனுக்கும் மதி சந்திரனுக்கும் அவர்களுடைய கோச்சார ஸ்திதியை அறிந்து பலனை சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் சொன்ன பலன்கள் அவர்களுடைய எண்ணத்தை தொட்டுவிடும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி, நமஸ்காரம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐயா வந்து முருகனை பற்றியே பேசினாருங்க. நான் பழனி மண்ணில் பிறந்து முதல் மூச்சை முருகான்னு இழுத்து வாங்கி வந்தாலும் என் கையால் அவருக்கு சிறப்பு செய்கிறது ரொம்ப பாக்கியமாக கருதுறேங்க ஐயா.
முருகபூபதி ஐயா வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து. அவரு முருகபூபதி, ஐயாவும் முருகபூபதி. மிக சிறப்பாக ராகுகேதுகளுடைய, அதாவது நேரில் பார்த்தது மாதிரி இந்த ஓய்வு நேரத்தில், அதாவது பொழுதுங்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தூக்கத்துலேயும் இல்லை மயக்கத்துலேயும் இருந்திருப்பாங்க. அவங்கள எல்லாம் தட்டி எழுப்புகிற அளவுக்கு அற்புதமான குரலில் அருமையான பதிவை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவருக்கு இந்த மன்றத்தின் சார்பாக, இந்த அகத்திய ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக இன்னொரு முறை ஒரு கரகோஷம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.